வணக்கம் நான் டாக்டர் அர்ச்சனா மெம்பர் ஆஃப் பார்லிமெண்ட் ஃப்ரம் ஜெஃப்ரம் ஸ்ரீலங்கா எல்லாடம் நியூஸ் போய் கொண்டிருக்குமான் நினைக்கிறேன் என்னென்ன இன்று போதனா வைத்தியசாலையில் அடாவடித்தனமாக நுழைந்தார் அனுமதி இல்லை அனுமதியின்றி நுழைந்தார் என்று சொல்லி அந்த போதனா வைத்தியசாலையில் நாங்கள் பாஜக ஸோ வெரி சாரி டாக்டர் சத்யமூர்த்தி அங்கே தான் நாங்கள் ஒர்க் பண்ணாங்க இது போகளுக்கு எஸ்எல்எம்ஸ் ஸ்ரீலங்கா மெடிக்கல் கவுன்சில் ரிஜிஸ்ட்ரேஷன் இருக்குது ஸோ நாங்கள் ஹாஸ்பிட்டல்களில் என் டைம் போகலாம் செகண்ட் திங் இஸ் ஐ ஹாவ் ஸ்பெஷல் இம்யூனிட்டி டு எனி கவர்மெண்ட் இன்ஸ்டியூஷன் எஸ் அ மெம்பர் ஆஃப் பார்லிமெண்ட் ஃப்ரம் ஸ்ரீலங்கா ஸோ நான் உண்மையாக வேண்டிய போனது என்னென்றால் அந்த ஒரு நூற்றி எழுபது பிள்ளைகளுக்கு இதில் நீங்கள் புலத்திலேருந்தும் இல்லாதேருந்தும் கிணவே பார்த்து கொண்டு பிள்ளைங்கள் நூற்றி எண்பது பேருக்கு அது சின்ன படிகள் எல்லோரும் மறுபடியும் பண்ணி பிள்ளை ஓடி இருக்காங்க நூற்றி எழுபத்தி நூற்றி எண்பது பேருக்கு டாக்டர் சத்யமூர்த்திக்கு லேபலோ தெரியாது நினைக்கிறேன் நான் படிப்பிக்கிறேன் லேபலோ மூன்று வருஷம் வந்து தொண்டர் அடி சுகாதார தொண்டர் அடிப்படையில் ஹாஸ்பிட்டலில் என்ன அக்ரிமெண்டில் எல்லாம் தெரியாது பட் மூன்று வருஷம் வந்து நிலம்புரி சங்கத்தால் வேலை கொடுக்குறன் என்று சொல்லி வச்சுருந்துருக்கிறார் அது பிறகு கிட்டடியில் அவர் எல்லோரையும் டக்குனு எல்லாம் விட்டு போகும் மேபி லேபிளோ தெரியாது மேபி வந்து அது என்னென்றால் டாக்டர் சத்யமூர்த்தி அவர்கள் வந்து மதிப்புக்குரிய வைத்தியர் தேசத்தின் மகுடம் டாக்டர் சத்யமூர்த்தி அவர்கள் வந்து மஹிந்த அரசாங்கம் இருக்கைகளில் முள்ளிவாய்க்கால் படுகொலை சம்பந்தமாக நான்காம் மாடிக்கு அழைக்கப்பட்ட பின்னர் ரெண்டாயிரத்தி ஒன்பது பத்தாம் ஆண்டுகளிலே வைத்தியால வைத்தியசாலை அத்தியட்சராக வந்து அதற்கு பிறகு மஹிந்த அரசாங்கத்தின் கேபினெட்டால் மினிஸ்டர்ஸ் கேபினெட் ஆஃப் மினிஸ்டர்ஸால் என் போஸ்ட்டு ஒன்று அவருக்கு அன்பளிப்பாக கொடுக்கப்பட்டது அந்த என் என்ற என்னென்றால் சாகம் வரைக்கும் அறுபது வயசு ரிட்டையர் பண்ணும் வரைக்கும் அவர் அங்கே நிர்வாகியாக இருக்கலாம் யாரையும் அவரை மாற்றிடலாது என் போஸ்டில் இருக்கா மாற்ற ஸோ அது வந்து எங்களுடைய தேசத்தின் மகூடம் பண்ணிக்கிறேன்னா என்ன மாவட்டம் சத்தியமுதிக அவர்களுக்கு வந்து கொடுக்கப்பட்டிருக்கிறது ஸோ அப்படி கொடுக்கப்பட்டிருக்கிற சந்தர்ப்பத்தில் வந்து அவர் ஒரு அங்கே ஒரு பியூரோட்டிக் பியூரோக்ரட்டிக் மேனேஜராக அதாவது வந்து இது பிபிஏ எம்பிஏ படித்தாக்களுக்கு தெரியும் ஒரு பியூரோக்ரட்டிக் இதாக வந்து ஒரு சின்ன ஒரு மேனேஜ்மெண்ட் செய்து கொண்டிருந்தவர் அவர் அதுக்கு ப பதிலாக ப்ரொவிஷியல் டேரக்டர் ஹெல்த் சர்வீஸ் பிடிஏ எடுத்து வச்சுருந்தார் ஒரு காலத்தில் பட் அன்ஃபார்ச்சுனேட்லி இஸ் நாட் அ போர்ட் சர்ட்டிஃபைட் கன்சல்டன் இஸ் நாட் அ கன்சல்டன்ட் ஓல் அவர் வந்து அஞ்சு வருஷம் ஸ்ரீலங்காவில் படிச்சுட்டு ஃபாரினுக்கு போயிட்டு அங்கே போய் ஃபாரின் ஒன் இயர் ட்ரைனிங் முடிச்சுட்டு வர உடம்பு பட் கோவிட் நேரம் கோய்க்கில்ல பேப்பரில் வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்களா இங்கே கோவிட் கூடியதால் சத்யமுர்த்தி ஐயா அவர்களை அரசாங்கம் அழைத்தது என்று சொல்லி அதை அரசாங்கம் அழைக்கலை அங்கே விசா முடிஞ்சால் திரும்பி வந்தது அப்படி போர்ட் சர்டிஃபைட் இல்லாத கன்சல்டன் ஒரு ஆள் அஸ் ஃபார்எஸ் டு மை நாலேஜ் ஈஸ் என் ஆக்டிங் ஆக்டிங் கன்சல்டன் ஈஸோட கன்சல்டன்ட் ஸோ ஐயா அவர்கள் இன்று நான் காலை ஒன்பது மணி போல் வைத்தியசாலைக்கு என்னுடைய சட்டத்திறனையோடு என்னுடைய சட்டத்திறனையோடு நாங்கள் இன்றைக்கு வைத்தியசாலை எனக்கு இப்போ ஒரு கிட்டத்தட்ட மூன்று நாள் நாளாக முதன் முதல் முதல் நாள் பாராளுமன்ற அமர்வின் போது சம்பந்தப்பட்ட நூற்றி எழுவது தொண்டர் அடிப்படையில் எடுக்கப்பட்ட அவர் வந்து இங்கே மினிஸ்ட்ரி ஆஃப் ஹெல்த்துக்கு போயிருக்கலை எனக்கு கோர்ட் வந்தது அப்போ நான் சொன்னால் நான் வந்து பார்க்குறேன்னு சொல்லி இப்போ இண்டைக்கு தொடர்ந்து கோர்ட் வந்திருந்தபடியே நான் சொன்னேன் எனக்கு நீங்கள் ரெண்டு பேரில் லெட்டர் நலையை தாங்கன்னு சொல்லி அவர் லெட்டர் நலையை தந்துடுவேன் ஸோ அந்த லெட்டரை எடுத்துக்கொண்டு வணக்கம் வணக்கம் எப்படி சார் சோமா இது சோமா சார் நன்றி நன்றி இந்த சார் வாஸ்லாம் வலைக்கூம்

என்னுடைய சட்டத்திறனையோடு தான் நாங்கள் அங்கே போனாங்க போயிக்குள்ள அவர் வந்து அவருடைய அந்த வளமையான அடியாட்கள் கொஞ்சம் பிரிக்கிறோம் செக்யூரிட்டி இப்போ செக்யூரிட்டி செக்யூரிட்டிமாரிட்ட பண்ண கூப்பிட்டு தன்னகிட்ட அனுமதி எல்லாம் ரெக்கார்ட் பண்ணி வச்சிருக்கிறேன் ஸோ தன்னோட அனுமதி எடுத்து போட்டு தான் வைத்தியசாலைக்கு வரோம் ஸோ அஸ் அ மெம்பர் ஆஃப் பார்லிமெண்ட் நான் யார்டையும் அனுமதி எடுக்கவே இல்லை செகண்ட் திங் இஸ் நான் அங்கே ஒரு கிளினிக்கல் இதையும் டிஸ்டர்ப் பண்ணிக்கிறேன் நேராக டிரெக்டர் ஆஃபீஸ்க்கு தான் போனேன் ஸோ நான் போய் கேட்டேன் இது சம்மந்தமாக உங்களுக்கு பதில் தர இயலுமோ இல்லை நான் பாராளுமன்றத்திலேயோ அல்லது டிஸ்ட்ரிக்ட் கோஆர்டினேட்டிவ் கமிட்டி மீட்டிங் கேட்ட போது இல்லை உமாக்க சொல்ல வேண்டிய தேவையில்லை நான் உண்மை மாதிரி ஆயிரம் எம்பி மாற கண்டிருக்கிறேன் ஆயிரம் மினிஸ்டர் மேற்ப இப்போ இப்போ இருக்கிற எங்களுடைய மினிஸ்டர் என்ன பேர் மீன்பிடி வளத்துறை அமைச்சர் கூட என்னுடைய கையால் தான் எல்லாம் ரெக்கார்ட் பண்ணி வச்சிருக்கிறேன் பார்லிமெண்ட்டில் போடுவோம் என்னுடைய கையால் தான் அதிலே அதனால் நீங்கள் மினிஸ்டரோட போய் கதையும்ங்கோ அவங்களோட சுகாதார அமைச்சரோட போய் கதையும் போலீஸ்ல வழக்க போடும் அப்படி இப்படி ரெக்கார்ட் பண்ணி வச்சிருக்கேன் இங்கிலீஷும் தெரியாது சிங்கள ஒரு ரென்னு தெரியாது தமிழையும் படிவா கதைக்கு தெரியாது கொஞ்சம் பத பதட்ட மறந்து எல்லாத்தையுமே ரெக்கார்ட் பண்ணிருக்கு பதிமூணாம் தேதி டிஸ்ட்ரிக்ட் கோஆர்டினேட் கமிட்டி மீட்டிங் இருக்குது பதினேழாம் தேதி பாராளுமன்றத்திட்ட அமர்வு இருக்குது அப்போதான் சொன்ன விஷயம் உமா ஆயிரம் இல்லையான்னு மாத்தி காட்டுறேன் அர்ஜுனாண்டு மறுநோயால பாதிக்கப்பட்ட ஒருத்தட்ட கதைகள் மாதிரி இருந்தது பட் நான் அதை பெரிய கணக்கெடுக்கல நான் வந்து டேபிள் பண்ணக்கூடாது நாங்கள் அவருக்குரிய கொடுக்க வேண்டிய ஊசிகளை நீட்டா கொடுப்போம் ஏன்னா இப்படியான ஆக்கள் கொஞ்சம் பேர் வந்து ஹாஸ்பிட்டல்ல இருக்கிற படியா ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு அந்த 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 என்டைய கம்யூனிட்டியே பாதிக்கப்படும் முக்கியமாக புலம்பெயர் தமிழர்கள்தான் நான் என்ன சொல்ல வரெண்டா நூற்றி எழுபது பேர் ஐயாயிரம் ரூபா சம்பளம் பத்தாயிரம் ரூபா சம்பளத்துக்கு யாழ்ப்பாணத்தில் சாதாரணமாக ஒரு கடையில போய் சாதாரண மூன்று நாள் சாப்பாடு வேண்டியதுக்குள்ளேயே எப்படி ஒரு ஐயாயிரம் ஆறாயிரம் ரூபாய் காசு வேணும் சோ வேலை செய்து மூன்று வருடங்கள்ல ஐந்து மாதங்களுக்கு மட்டும்தான் சம்பளம் கொடுக்கப்பட்டிருக்குன்னு சொல்லி முறையிடப்பட்டிருக்கு ஸோ அது சம்பளம் மூலமா நாங்கள் சம்பந்தப்பட்ட இதுகள லேபல் ஒன்று இல்லாம இருக்கு ஸோ ஆறு மாதத்துக்கு மேலே நீங்கள் ஒரு எம்ப்ளாய் பண்ணி வச்சிருக்கலாது ஒரு ஆளை எம்ப்ளாய் பண்றேன்டா இபிஎஃப் இடிஎஃப் கொடுத்துருக்கோணும் அப்படி கணக்க விஷயம் சம்பந்தப்பட்ட வைத்திய அதிகாரிக்கு தெரியாது நீங்க ஜாழ்பாந்த ஓய்ஸ்ல ஓடி இருக்கணும் அவரோட சப்போர்ட் பண்றதுக்கு தயவு செய்து ஒரு மனச்சாட்சியின்படி ஒரு விஷயத்தை நடந்து கொள்ளுவோம் நான் ஜெயிலுக்கு போனதை பற்றி எனக்கு கவலை இல்லை ஆனா நாங்க ஒரு நூத்தி எழுபது பேர் சாப்பிடு ஒரு ஒரு பிள்ளை வந்து சொல்லிச்சது எனக்கு பத்து வயசுல பிள்ளை இருக்காது அம்மா டாக்டர் நான் ஒவ்வொரு நாளும் வேலைக்கு வரலாம் எனக்கு சம்பளம் தவற இல்லையா அப்ப நிரந்தர நியமனம் கிடைக்கும் என்ற ஒரு நம்பிக்கையில தான் அந்த பிள்ளைகள் வேலை இது ஒன்று இருக்கு சோ இது சம்பந்தமா காத்திரமான நடவடிக்கை எடுக்கப்படும் நான் ரோடி போன போனவர் போலீஸ் ஸ்டேஷனுக்கு அவருக்கு அவர் அந்த ஆங்கிரி பேர்ட் படம் பாத்தீங்கன்னா தெரியாது அதுல சொல்லுவாங்க கோல்பி த போலீஸ் கோல் போலீஸ் எடுத்து சொன்னேன் அப்போ ஒரு பிசி போலீஸ் கான்ஸ்டபிள் அப்ப நான் எடுத்து சொன்னேன் தம்பி நான் பாராளுமன்ற உறுப்பினர் நீ கொஞ்சம் சாத்தியம் இல்லைன்னு சொல்லி அந்த பிள்ளைக்கு சிங்கள பிள்ளைகள் தானே சிங்கள எம்பிசி ஸோ அவங்க ஒன்றுமே செய்யல அப்புறம் டிஏஜி அடிக்க போறேன் அதுக்கு என்ன சொன்னா நானே நம்பர் தாரன் அடிங்க வந்து இப்ப நம்பர் தாரன் அடிங்க வந்து சொல்லி அது பிறகு போட்டி போய் போலீஸ் ஸ்டேஷன்ல வந்து இவர் நான் அச்சுறுத்தினு சொல்லல அது தூசணத்தால பேசுறேன்னு சொல்லலாம் கம்ப்ளீட் ரெக்கார்டு என்னோட இருக்கு அது தவிர இப்ப இருக்கிற அமைச்சர் தண்ட ஆள் தான் என்று சொல்றது வந்து என்பிபிக்கு ஒரு இழுக்கு அனுரகுமாருடைய அரசாங்கத்துக்கு வந்து அமைச்சர் எந்த ஆள் தான் என்று சொல்றது வந்து ஒரு இழுக்கு சோ அமைச்சருடையும் இது சம்பந்தமா கதைப்பம் அது தவிர பாராளுமன்றத்திலேயே நீங்கள் எதிர்பார்க்கலாம் இது சம்பந்தமான விஷயங்களை பாராளுமன்றத்திலையும் நீங்கள் எதிர்பார்க்கலாம் எனக்கு அதை சொல்லணும் மாதிரி இருந்தது சரியான பிள்ளையான விஷயங்கள்

எனக்கு வாக்களித்த இருபத்தேழாயிரம் மக்களுக்காக வாக்கு வாக்களித்த வாக்களிக்காத ஆறு லட்சம் மக்களுக்காகவும் வடக்கு கிழக்கு இன்னொரு விஷயத்தை சொல்லணும் எனக்கு மன்னார் அடிச்சு கொண்டிருப்பீங்கன்னு சொல்லி அவங்க பிரச்சனை நடந்து கொண்டு கண்டு என்னென்றால் சுகாதாரத்துறைய கட்டி எழுப்ப வேணும் என்றதான் என்னுடைய ஆசை சோ அந்த நேரத்துல வந்து சுகாதாரத்துறையில இருக்கிற ஒன்று ரெண்டு பேரால மொத்த சுகாதாரத்துறையும் பாதிக்கப்படுது சோ சம்பந்தப்பட்ட ஆக்கல்கள் சம்பந்தமான நடவடிக்கை நாங்கள் எடுக்கையில்லை என்று சொன்னால் இது ஒரு நாளுமே ஒரு எண்டுக்கு வராது காலங்காலமாக அவர் சேர்த்துட்டார் இவர் சேர்த்துட்டார் அங்கே சேர்த்துட்டார் இங்கே சேர்த்துட்டார் ஸோ நாங்கள் ஒரு ரிஃபர்மேஷன் ஒன்று அதாவது வந்து இந்த சுகாதாரத்துறையை திருப்பி ஒரு அலசல் வடிவான அலசலை ஆராய்ந்து பிரச்சனையில நாங்கள் தீர்த்து வைக்கலாமான்னு நினைக்கிறேன் அதுக்கு இடையூறான இருக்கிறார்கள் வந்து நாங்கள் என்று எதிர்பார்க்கிறேன் பார்ப்போம் பாராளுமன்றத்தில் நீங்கள் இது சம்மந்தமான விஷயத்தையும் அதை விட பதிமூன்றாம் தேதி வெள்ளிக்கிழமை டிஸ்ட்ரிக் கோஆர்டினேட்டிவ் கமிட்டி மீட்டிங்ல இந்த சம்பந்தமா நீங்க பார்க்கலாம் நன்றி